இந்த வீடியோலையும் இதை தொடர்ந்து ஒரு 3 வீடியோக்களாக போட போகிறேன். 4 வீடியோ ஈரான் இஸ்ரேல் வார், அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸு. இதுக்கப்புறமா நம்ம அந்த வாரை பற்றி கொஞ்ச நாளைக்கு மறந்துடலாம். அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் இந்த தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல புரிதலும் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்களே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏதாவது ஒரு நியூஸ் படிக்கும்போது அதை எப்படி படிக்கணும், எப்படி நம்ம அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக உங்களுக்கே விளங்கிடும். இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்ட் பார்ட்டாக, ஏன்னா சின்ன சின்ன வீடியோ இருந்ததுன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு வசதியாக இருக்குங்கிறதுக்காக அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து ஈரானில் உள்ள அந்த பொருள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் போன ஒரு வீடியோவில். அதில் வந்து குறிப்பாக எதை பற்றி பேசியிருந்தோம் அப்படின்னா, ட்ரம்ப் வந்து அப்படியே ஏங்குறாரு, நோபல் பிரைஸுக்கு எனக்கு கொடுத்துருங்க எப்படியாவது அப்படிங்கிற மாதிரி. அதை கம்பேர் பண்ணும்போது அவர் ஏன் இப்படி ஏங்குறாருங்கிறதுக்காக பராக் ஒபாமா முன்னாள் அதிபர், அமெரிக்க அதிபர், 2 டேர்ம் இருந்தார் அவர். அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சிருந்துச்சு. அதை கம்பேர் பண்ணி தான் ட்ரம்ப் தனக்கும் வேணும் தனக்கும் வேணும்னு அப்படியே மன்றாடி கேட்கிறாரு. அதுல ஒரு தகவல் வந்து நான் தவறா சொல்லிட்டேன். என்ன அப்படின்னா, ஆக்சுவலா நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை கொஞ்சம் அப்படியே வார்த்தைகள் என்ன அறியாம மாறிடுச்சு. சமயத்துல அது மாதிரி ஆயிடுது. நான் என்ன சொல்ல வந்தேன் அதுல அப்படின்னா, ஒபாமாவுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற இதுல எனக்கும் கொடுக்கணும். ஆனா ஒபாமாவுக்கு கிடைச்சதை பத்தி பரவலாக பரப்பப்பட்ட ஒரு தவறான செய்தி என்னன்னா, இரட்டை கோபுர தாக்குதல்கள்ல ஈடுபட்டிருந்த ஒரு பயங்கரவாதிய அவரு இது பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு, அதனால அவருக்கு கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி பரப்புரை. அந்த மாதிரி பரப்புரை இருக்கு, ஆனா இல்ல அப்படிங்கிறத மாதிரி வேற எதுக்காகத்தான் கொடுத்தாங்க. ஏன்னா எதனால அப்படி சொல்றேன் அப்படின்னா, அவர் ஒபாமா பதவி ஏற்றது 2008ல, அதுல இருந்து ஒரு 9 மாசம் கழிச்சு தான் அவருக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்தாங்க. 2008ல இருந்து 2021ல, அதாவது 11ஆம் தேதி செப்டம்பர், கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேல அதுக்கப்புறமா தான் இந்த இரட்டை கோபுர தாக்குதலே நடந்தது. அதனால அதுக்காக கொடுக்கப்பட்ட பரிசு அல்ல அது. அவர் இன்டர்நேஷனல் அண்டர்ஸ்டாண்டிங் அது இதுன்னு நிறைய இருக்கு, அதை பத்தி படிச்சீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதற்காக நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. ஆனா ஒபாமா மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு, அது இல்லைன்னே சொல்ல முடியாது. அது ஒரு பக்கம் தனியா விட்டுடுங்க. ஸோ அதுக்காக நான் தவறா அதை சொல்லிட்டேன், அதுக்கு கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. அதாவது நான் சொல்ல வந்ததே இந்த விஷயம்தான். அது எப்படியோ என்ன அறியாமே மாறி அதுக்காக கொடுக்கப்படும். ஏன்னா அந்த பரப்புரையை வந்து எல்லா மக்களும் நம்ப வச்சாங்க. ஒபாமா பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு அந்த பயங்கரவாதிக்கு, அதனாலதான் அவருக்கு நோபல் பரிசு கொடுத்ததுன்னு மிகப்பெரிய அளவு பரப்பப்பட்டது. அந்த ஒரு மைண்ட் செட்டில் நான் சொல்லிட்டேன். ஆக்சுவலா அதுக்காக கொடுக்கல, இன்டர்நேஷனல் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளுக்காக கொடுக்கப்பட்டது. சரி, இப்போ வந்து ஈரான் இஸ்ரேல் அந்த வார பத்தியும் அப்புறம் அமெரிக்கா உள்ள வந்தது, இதை பத்தி எல்லாமே இன்னி வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு புரிதலோட பார்த்தோம். ஆபரேஷன் சிந்தூர்ல Nur Khan airbase, Sargodha airbase, Jacobabad airbase, அதுக்கப்புறம் கிரானா ஹில்ஸ்ல இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களுக்கு தேவையான பொருட்களோ இல்லை அணு ஆயுதங்களோ அங்க இருந்தது எல்லாமே அழிக்கப்பட்டது. இந்தியா ராணுவ வீரர்களால் வச்சு அழிக்கப்பட்டது. அது பிரம்மோஸ் மிகப்பெரிய பங்காற்றியது, அது தெரியும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா என்ன வந்துச்சு அப்படின்னா, இந்த அணு ஆயுதங்களோ அணு ஆயுத பொருட்களோ பாகிஸ்தானோடது அல்ல, எல்லாமே அமெரிக்காவினுடையது, இங்க சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு முதல்ல வந்து செய்தி வந்து. அதுக்கு அடுத்த செய்தியா வந்தது வந்து இந்த நூர்கான் பேஸ், ஏர் பேஸ் இருக்கு, அது ஜக்கோபாபாத், இது எல்லாமே அமெரிக்கா தான் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. இதெல்லாம் ஏதோ இன்னைக்கு புதுசா சொல்ற மாதிரி சொல்றாங்க. அந்த பழைய வீடியோலயே சொல்லியிருந்தேன், ரொம்ப நாளா இவங்க வச்சிருக்காங்க இதை அப்படிங்கிற. யாரு இதை ஆரம்பிச்சு வச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இரட்டை கோபுர தாக்குதலுக்காக பழி வாங்குறதுக்காக, ஆப்கானிஸ்தானை பழி வாங்குறதுக்கும் ஒரு போர். ஏன்னா அங்கதான் இருந்தாரு, அங்கிருந்து தான் அந்த பயங்கரவாதி எல்லா விஷயங்களையும் செஞ்சாரு. அதுக்கப்புறம் அவ அப்பப்ப வந்து பாகிஸ்தான்ல வந்து ஒளிஞ்சுப்பாரு. அதனால 2001லயே ஆரம்பிச்சிட்டாங்க. இரட்டை கோபுர தாக்குதல் வந்து செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2001ல நடந்த நிகழ்வு அது. ஆக 2001லயே பழிவாங்கும் நடவடிக்கைக்காக அமெரிக்கா வந்து பாகிஸ்தான்ல வந்து இறங்கிட்டாங்க. அவங்க குறிப்பா தேர்ந்தெடுத்தது இந்த ஜக்கோபாபாத், நூர்கான் பேஸ், அந்த ரெண்டு இடத்துல கொஞ்சம் டென்ட் போட்டு உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு 3 வருஷம் கழிச்சு அந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்க துருப்புகள் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்தாங்க. எதுக்காக அப்படின்னா ஆப்கானிஸ்தான் மேல தாக்குதல் நடத்துறதுக்காக வந்தாங்க. ஸோ இவங்களும் வந்துட்டாங்க. 1,00,000 பேர் வந்திருக்காங்க. 1,00,000 ட்ரூப் அமெரிக்கால இருந்து பாகிஸ்தான்ல வந்து இருந்திருக்கு. அது ஒரு முக்கியமான பாயிண்டா படுதுங்களா. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நூர்கான் பேஸ், சர்கோதா, ஜக்கோபாபாத், அப்புறம் இந்த கிரானா ஹில் எல்லாம் அமெரிக்காவினுடைய கண்ட்ரோல்ல வந்து முழுமையான கண்ட்ரோல். இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா பாகிஸ்தான் ராணுவ வீரர்களோ விமானப்படை வீரர்களோ அந்த இடத்துக்கு போக கூட முடியாது, பர்மிஷன் கிடையாது. அமெரிக்கா தன்னுடைய முழுமையான கட்டுப்பாட்டுல அதை வச்சிருந்தாங்க. சரி, இது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அங்க இருந்து ஆப்கானிஸ்தான தாக்குதல் நடத்துறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆப்கானிஸ்தான் உள்ளே போயிட்டாங்க. ஆப்கானிஸ்தான அமெரிக்கா ஆக்கிரமிப்பே செய்தது. அப்ப வந்து அதுக்கு முன்னாடி USA வந்து ஆப்கானிஸ்தான் ஆக்கிரமிப்பு செய்வதற்கு முன்னாடி ரஷ்யா ஆக்கிரமிப்பு, அவங்க பல முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருந்தாங்க. அதனால ரஷ்யாவினால பாதிப்பு ஏதாவது வரக்கூடுமோ, ஆபத்து வரக்கூடுமோ தங்களுடைய ட்ரூப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கிரானா ஹில்ஸ்ல அணு ஆயுத சோதனை கூடங்கள், ஆராய்ச்சி கூடங்கள் எல்லாம் வச்சு அணு ஆயுதத்தை உற்பத்தி செஞ்சு ரஷ்யா ஏதாவது பிரச்சனை பண்ணா இந்த அணு ஆயுதத்தை பாகிஸ்தான்ல இருந்து யூஸ் பண்ணணும். ஏன் பாகிஸ்தான்ல, ஏன் அமெரிக்காலே வச்சுக்க கூடாது? அணு ஆயுதம் டேஞ்சர், தன்னுடைய மக்களுக்கு டேஞ்சர் வரக்கூடாது, ஆபத்து வரக்கூடாது. பாகிஸ்தானுக்கு வந்து அதுக்கு பரவாயில்ல, பணம் கொடுத்து சரி கட்டிடலாம். அமெரிக்கா எல்லாத்தையுமே பணத்துல தான் மெஷர் பண்றோம். ஆனா பேசுறது என்ன பாத்தீங்கன்னா, I love New York first first அங்கதான் ஆரம்பிச்சது. ஒரு ஹார்ட் சிம்பிளை போட்டு எதுக்கு எடுத்தாலும் we are affectionate, we are lovable people அப்படின்னா. ஆனா எல்லா லவ்வோ இல்ல ஹேட்ரடோ பணம் கொடுத்து செட்டில் பண்ணிட வேண்டியதான். அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டம், கொள்கையே தான். இது வந்து 2001ல நடந்திருக்கு. இந்த நூர்கான் பேஸ், ஜகோபாபாத், இது எல்லாமே அமெரிக்காவினுடைய கண்ட்ரோல் இருந்தது. ஏதோ ஆபரேஷன் செந்தூர் நடந்ததுனாலதான் தெரியுங்கிற மாதிரி சைனா உளறிட்டு உலகம் முழுவதுமே அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. பாத்தியா, ஐயோ அமெரிக்காவினுடைய பாகிஸ்தான் விலை போய் விட்டது. எப்ப விலை போச்சு? 2001 முஷாரப் வித்தார். ஜெனரல் பர்வேஸ் முஷாரப்னு இருந்தார், ராணுவ ஆட்சி நடத்தினார். நவாஸ் ஷெரீப்பை வெளியில தள்ளிட்டு அவர் உசுருக்கு பயந்து லண்டனுக்கு ஓடி போயிட்டார். அப்ப ஜெனரல் பர்வேஸ் முஷாரப் தான் இந்த இடத்தெல்லாம் திறந்து விட்டது. பாகிஸ்தான்ல இருக்கிற ஏர் பேஸ், மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் அமெரிக்கா கொடுத்தாங்க. அதை தவிர பாகிஸ்தானுடைய ராணுவம் மற்றும் தளவாடங்கள் இதையெல்லாமுமே வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக அமெரிக்கா பயன்படுத்துறதுக்கும் உதவி செஞ்சார். ஒரு பக்கம் இந்த மாதிரி செஞ்சார் இல்லையா, இன்னொரு பக்கமா ஆப்கானிஸ்தானுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார் பர்வேஸ் முஷாரப். பாகிஸ்தானுடைய நிலைப்பாடு நீங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு கண்ட்ரி தன்னோட இடத்துல வந்து உட்காந்துருக்கு அப்படி கிடையாது. இவங்களுக்கும் ஆதரவா இருப்பாங்க, எதிரி இவங்களுடைய எதிரிக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவா இருந்தாங்க, அமெரிக்காவினுடைய எதிரியாக கருதப்பட்ட ஆப்கானிஸ்தானுக்கும் ஆதரவா இருந்தாங்க. அவங்க கன்சிடர் பண்ற ஒரே எதிரி இந்தியா மட்டும்தான். மத்த எல்லாருமே அவங்களுக்கு வந்து நேரடி நண்பர், மறைமுக நண்பர் இப்படித்தான் இருந்தது. அது அமெரிக்காவுக்கும் தெரியும். அதெல்லாம் எல்லாம் ஒன்றும் தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது. இது எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்ச நியூஸ் தான். சரி, இது ஆச்சுங்களா. சைனா என்ன பண்ணுச்சு? அவங்க வந்து அமெரிக்கா மட்டும் குற்றம் சாட்டுறதுல சைனா வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ பாகிஸ்தான் கிட்ட சொல்லியிருக்காங்க, நீ அமெரிக்காவோட பயங்கரமா இதுவா வச்சிருக்க, அது வந்து எனக்கு ரொம்ப ஆபத்து. ஆனா அதுக்கு மறுப்பு செய்திகளும் வந்திருக்கு. She Jinping ஒன்றும் அந்த மாதிரிலாம் சொல்லலை அப்படின்னு. ஆனா எப்பவுமே சொல்லாம நெருப்பு இல்லாம போயாதுங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அப்புறமா இல்லைங்கிறது தான். சைனா வந்து பொய் புரட்டுல நம்பர் 1 உலகத்திலேயே. அந்த மாதிரி பாகிஸ்தானே தூக்கி சாப்பிட்டுருவாங்க. ஆனா இப்ப ட்ரம்ப் எல்லாரையும் விட ஜாஸ்தி பொய் சொல்றாரு. அந்த மாதிரி இருக்கு. ஏமாத்துறது, சீட்டிங், முதுகுல குத்துறதுங்கிறது ட்ரம்ப் இப்ப பிரபலமாயிட்டாரு. அது பார்க்கலாம் பின்னாடி வரிசையா ஒரு ஒரு வீடியோவை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல சைனா என்ன பண்ணுச்சு? அவங்களும் தனக்கு ஒரு ஏர் பேஸை பாகிஸ்தான் கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டாங்க. எல்லாம் பணம் தான். ஆர்மி ஜெனரல் டாப் ஆபீசர்ஸ் அவங்களுக்கு பணம் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு டாப்ல இருக்கிறவங்களுக்கு பணம் கொடுத்துருவாங்க. அவ்வளவுதான், இடத்த எடுத்துக்கோ. அந்த மாதிரி தான் பாகிஸ்தானுடைய ஏர்ஃபோர்ஸ் காத்ரி ஏர் பேஸ், அதை வந்து ஸ்கார்டு ஏர் பேஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த இடத்த சைனா ஆக்குபை பண்ணி வச்சிருக்கு, ஃபுல் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. இப்ப அது என்ன, காத்ரி ஏர் பேஸ் வந்து சைனா தன்னுடைய ஃபுல் கண்ட்ரோல்ல வச்சிருக்குங்கிறது வந்து அமெரிக்காவுக்கு தெரியாதா? நல்லா தெரியும், விவரமா தெரியும். இதுக்கு நடுவுல தான் கொஞ்சம் ஏதோ முரண்பாடு இருக்கிற மாதிரி எல்லாம் நடந்துகிட்டாங்க. யாரு? பாகிஸ்தானும் அமெரிக்காவும். பாகிஸ்தான் சைனா பக்கமே சாஞ்சிடுச்சு. இது யாரை நம்ப வைக்கிறதுக்கு? இனிமே அமெரிக்கா பாகிஸ்தானை நம்பாது, ஏன்னா அது சைனா பக்கம் சாஞ்சிடுது. அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் ஒத்து வராது. அதனால அமெரிக்கா வந்து இந்தியாவிற்கு ரொம்ப நண்பர் அப்படிங்கிற மாதிரி பரப்புரையெல்லாம் அமெரிக்காவே செஞ்சுது. இந்தியா ஒன்றும் செய்யல, அமெரிக்காவே செஞ்சாங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டு தான் இங்க இருக்கிற பல முக்கியமான காங்கிரஸ் தலைவர்கள்லாம் அடிக்கடி அமெரிக்கா போயிட்டு வருது. ஏன்னா பாகிஸ்தானை எப்படி அமெரிக்கா கைப்பாவையா வச்சு தனக்கு வேண்டியது எல்லா இதையும் அங்க எடுத்துக்கிச்சோ அந்த மாதிரி இந்தியாவை எதிர்பார்த்தாங்க. குறிப்பா அவங்க கண்ணு வச்சது வந்து சியாச்சின் கிளாஸ், அதே மாதிரி பே ஆஃப் பெங்கால்ல ஒரு கால் பதிக்கணும், அரேபியன் சீல ஒரு கால் பதிக்கணும், இதெல்லாம் பார்த்தாங்க, ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அதுக்காகத்தான் இந்த பைத்தியக்காரத்தனமா சில அரசியல் தலைவர்களும் அமெரிக்காவை வந்து போட்ட நாடகம் ஆக்சுவலா அது பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு வந்து எதிரி மாதிரி ஒரு நாடகம் போட்டுச்சு. இதாச்சுங்களா? இப்ப இந்த காலகட்டத்துல தான் என்னாச்சு அப்படின்னா 2012-13 CPEC வந்து சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார், அங்கேருந்து சைனால இருக்கிற ஒரு இடத்துல இருந்து குவாதார் போர்ட் வரைக்கும் அது அப்படியே இந்த POK வழியா வரும். அது நான் போட ஆரம்பிச்சாங்க. அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்தியா எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கல. நீ POK எங்க இடம், ஜில்கிட் பால்டிஸ்தான் வழியா வந்துட்டு இருக்கு, அதுவும் எங்க இடம், நீ ரோடு போடு, நாளைக்கு நாங்க அதை எடுத்துக்க போறோம். அப்படிதான் காம குவைட்டா தான் இருந்தாங்க, எதை பத்தி இது. ஆனா ஒரு பக்கம் என்ன ஆயிடுச்சுன்னா போராட்டக்காரர்களான சுதந்திர வேட்கையில இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களான Sindhu revolutionary army or guard, அதே மாதிரி பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி BLA, அதுக்கப்புறம் அந்த கில்கிட் பால்டிஸ்தான் POKல இருக்கக்கூடிய இந்தியாவோட சேரணும்னு ஆசைப்பட்ட போராட்டக்காரர்கள், இவங்களுக்கெல்லாம் சில உதவிகளை செஞ்சாங்க. அந்த மாதிரி ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் BLAல எக்கச்சக்கமா இருக்கு, அதை நம்ம பார்த்திருக்கோம். மரூப் பலூச் இன்னைக்கும் என்ன ஆனாங்க என்னன்றதே தெரியல, அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. மஹரூப் பலூச் ஒரு லேடி டாக்டர், அவங்க அதை பத்தி பார்த்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி நடந்துட்டு ஆப்கானிஸ்தான்ல என்ன ஆச்சு? 2001 உள்ள வந்துச்சுங்களா, 2021 மூக்கு உடைபட்டு அமெரிக்கா திரும்பி போனாங்க. எல்லா ட்ரூப்பையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. கடைசியில ஒரு 5000 பேர் வச்சிருந்தாங்க, அவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டு தாலிபான் வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அந்த கட்சி பொலிட்டிக்கல் கட்சியா அனௌன்ஸ் பண்ணி அவங்க ஆட்சியை பிடிச்சி வந்துட்டாங்க. ஸோ அமெரிக்காவுக்கு வெற்றியே கிடைக்கல, அந்த மாதிரி தான் இது. ஸோ இது எல்லாமே சைனா என்ன செய்யுது காத்ரி ஏர்பேஸ்ல, அதே மாதிரி அமெரிக்கா என்ன செய்யுது, பரஸ்பரமா எல்லாருக்கும் இதை தெரிஞ்சதுதான். இதுல ஒண்ணு ஒளிவு மறைவே கிடையாது. ஆனா அவங்கவுங்க அவங்கவுங்க தனியா ஆவர்த்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தான் எல்லாருக்கும் ஆர்மி ஆபீசர்ஸ், ஜெனரல்ஸ் எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து இடத்த பிடிச்சாங்க. சரி, இவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா எப்படி வந்து இப்ப திடீர்னு ஈரான் இஸ்ரேல் வாரோ இல்ல ஈரான் அமெரிக்கா அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள நடந்த நேரடி தாக்குதல்களோ இருக்கும்போது பாகிஸ்தான் ஒரேடியா அப்படியே யூஎஸ் பக்கம் சாஞ்சிருச்சு. முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நாடகம் ஆடி அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு எதிரிங்கிற மாதிரி காண்பித்து இந்தியாவோட நட்புறவு கொண்டாடுறதுக்கும் இங்க கால் பதிக்கிறதுக்கும் ஆசைப்பட்டுச்சு அப்படின்னு, அது எல்லாமே இப்ப தவிடுபடி ஆயிடுச்சு. ஓப்பனா வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து தான், பாகிஸ்தான் அதுவும் பலூச் ப்ராவின்ஸ்ல இருந்து ஈரானுக்கு அடிக்கிறதுக்கான உதவி செஞ்சிருக்காங்க. குவேட்டால CIAயோட ஆட்கள் வந்து இறங்கி அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் நடந்திருக்கு. என்ன செய்யறாங்க இவங்க அப்படின்னா, அதாவது அமெரிக்காவும் சைனாவும் பாகிஸ்தானை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, பல விதத்துல யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அக்ரிகல்ச்சரல் லேண்டெல்லாம் வாங்கலையா? அமெரிக்காவுக்கு தெரியாது, அமெரிக்காவிலே அக்ரிகல்ச்சரல் லேண்ட் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, ஏதோ ஒரு ஹை லெவல் ஸ்ட்ராட்டஜி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தருடைய நஷ்டம் இன்னொருத்தருக்கு லாபம் அப்படின்னு போது மொத்தமா பாத்தீங்கன்னா லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, ஜீரோ அப்படின்னு. இதுதான் வந்து ஜீரோ சம் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜென்ரலா. இதை வந்து பொருளாதாரத்துல இருக்கு, ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கு, ஒரு செஸ் கேம்ல இருக்கு, பல இடத்துல இருக்கு. ஒருத்தர் லூஸ் பண்ணா இன்னொருத்தர் ஜெயிப்பாங்க. ஆக மொத்தம் ரிசல்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உற்பத்தினாலேயோ ஒரு புதிய பணம் உண்டாக்குவதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பொருட்கள் உண்டாக்குவதோ அது கிடையாது. வேற ஒரு கேமை விளையாடுறாங்க. இது வந்து ஒருத்தர் இருக்காரு, நாஷ் ஈக்லிபிரியம் அப்படிங்கிற அவர், ஜான் நாஷ் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அதை தவிர இன்னொருத்தர் இருக்காரு, ஜான் நியூமேன் அப்படிங்கிறவர். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இருக்காரு, மோர்ஜன் ஸ்டான் அப்படிங்கிற. இவங்க வந்து the theory of games அப்படின்னு ஒரு இது கொண்டு வந்தாங்க. அதை விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த தியரி ஆஃப் கேம்ஸ் வந்து எல்லாத்துலேயுமே நீங்கள் விளையாடலாம். ஒவ்வொரு, அதாவது ஒருத்தர் எடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக்கு நீங்கள் கவுண்டர் ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணுறீங்க, ஒட்டுமொத்தமாக யாருக்கு லாபம் நஷ்டம் அப்படிங்கிறது. அதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஒருத்தருடைய லாபம் வந்து அடுத்தவர் அடையக்கூடிய நஷ்டத்தை விட அதிகமாக இருக்கும். இது ஜீரோ சம் கேம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு விளையாட்டை ஹை லெவல் ஸ்ட்ராட்டஜியாக எடுத்து முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது. இதுல யாரு எந்த இடத்துல கொண்டு வந்து நிற்க போறாங்க, யாருக்கு இதுல எந்த விதமான ஆதாயம், யாருக்கு எந்த விதத்துல நஷ்டம் அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்லும். மற்ற பல விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.